வணக்கம். இன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தைப்பூசம் திருநாள் முன்னிட்டு பறவைகளுக்கு உண்ணக்கூடிய பழமரங்களை பூமிக்கு தானம் செய்வோம் என்று இந்த நேரத்தில் தலவிருட்ச மரம், மகிட மரம், அரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், நாவல் கனி மரம், ஆலமரம், லட்சோப லட்சம் பறவைகள் உண்ணக்கூடிய ஆலமரம் அழிந்து விட்டது. மீண்டும் நம் நாடு முழுவதும் ஆலமரம் பரப்ப முன்வர வேண்டும். பின்னை மரம், இரவு பறவைகள் பகலில் உண்ணக்கூடிய பறவைகளுக்கு வழங்கக்கூடிய பின்னை மரம், மருத்துவ குணம் உள்ள மரம், ஆலமரம், இது போன்ற மரங்களை நாம் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு பாதுகாக்க உணவு தரக்கூடிய மரங்களை, பயனுள்ள நாட்டு மரங்களை நாம் இன்று தைப்பூச திருநாளில் உங்கள் இல்லங்களுக்கு முன் பொதுவான இடங்களிலோ மரக்கன்றுகளை பூமிக்கு தானம் செய்து மனிதர்களுக்கு உணவு தானம் செய்து இன்று உதவுவோம். இந்த உலகில் மண்ணில் அழியாத பொருளும் மரணம் இல்லாத மரங்களும் தான் இந்த உயிரில் நெடுநாட்கள் வாழக்கூடியது, நம்மை பாதுகாக்கக்கூடியது, பல்லுயிரை பாதுகாக்கக்கூடியது. ஆகையால் இன்றைய தினம் வள்ளல் பெருமானுடைய ஆசிரியரோடு இந்த பூமிக்கு ஒவ்வொருவரும் மரக்கன்றுகளை தானம் செய்து இன்று உங்கள் இல்லங்களில் துளசி செடியாவது ஒன்று நட்டு வழிபாடு செய்து உங்கள் இல்லங்களை செல்வம் செழிக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். மரணமில்லாதது உலகில் மரங்கள் மட்டும்தான். பல்லுயிரில் ஒரே உயிர் மரணமில்லாதது இந்த மரங்கள் மட்டும்தான். இந்த மரங்களை கண்டிப்பாக நாம் பேணி பாதுகாப்போம். பறவைகளுக்கு உணவு தானம் செய்வோம். பசிக்கு வசிக்கும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இன்று நாம் உணவு தானம் செய்ய உறுதியேற்போம். ட்ரீ பேங்க்கிலிருந்து முல்லைவனம். உங்களுக்கு இலவச மரக்கன்றுகள், நாட்டு மரக்கன்றுகள் தேவையானால் இந்த அமைப்பில் இணைந்து உங்கள் பதியை பகுதியை பசுமையாக போற்றுவோம். பறவை இனங்களை, விலங்கு இனங்களை இந்த தைப்பூச திருநாளில் பேணி பாதுகாப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. சார் என்ன வெறும் சாம்பார் சாதமா? ஆ அது சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. உள்ள பொடி போதுமா? பிளேட்டை வச்சிருக்க டஸ்ட்பின்ல போடுங்க, அங்கங்க போடாதீங்க. சாம்பார் சாதம் தான், வேற இல்ல. கொஞ்சம் தான் வாங்கிக்கோ. அம்மா படம் விட நல்லாவே இருக்கு.